ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மாவட்ட நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு ஆறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, பிஓனு, கிளர்க் இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இதில் கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுன்னா இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அரியலூர் மாவட்டத்திலேருந்து பாருங்கள் உங்களுக்கு மாவட்ட ஸோ நீதிமன்ற துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து ஒரு ஆறு விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. So chief legal aid defence counsel category, deputy chief legal aid defence counsel, அதுக்கப்புறம் assistant legal category, office assistant, clerk, so உங்களுக்கு data entry operator, office peon இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நேர்காணல் மூலம் தான் வந்து உங்களுக்கு தகுதியானவங்களை வந்து நாங்கள் தேர்வு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, நேர்காணல் மட்டும் வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபோர்டீன்த் ஜூலை தான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் legal aid defence counsel system நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் வந்து நீங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்டாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி உங்களுக்கு நேச்சராக வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டில் கிளர்க்கு கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா வேர்ட் ப்ராசஸிங் பற்றி உங்களுக்கு ஸ்கில்ஸுமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி டைப்பிங் ஸ்பீடுமே நல்லா உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குமே நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். Verbal and written communication skills நல்லா உங்களுக்கு வந்து இருக்கணும். வேர்டு அண்ட் டேட்டா ப்ராசஸிங் வந்து எபிலிட்டிஸே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைப்பிங் ஸ்பீடுமே நல்லா வந்து இருக்கணும். ஆஃபீஸ் பியோன் கேட்டகரிக்கு வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டாலிட்டி பற்றி ரிலேட்டடான ஒர்க்லாம் வந்து உங்களுக்கு க்ளீனிங் பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ கீழேயே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இதில் ஒர்க்கோட ப்ரொஃபைலுமே கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வந்து இருக்கும், ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து எந்த மாதிரி நேச்சர் ஆஃப் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சீஃப் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்குலாம் அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம். ஸோ டெப்டி சீஃபுக்குலாம் வந்து பாருங்கள் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம். அசிஸ்டன்ட் லீகலுக்குலாம் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம். கிளர்க்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பன்னெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் பியோனுக்குலாம் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் இந்த மாதிரி வந்து சேலரியுமே உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்மாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது சீஃப், டெப்டி, இதுக்கு அசிஸ்டன்ட் லீகலுக்குலாம் இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா ஸோ மீதி இருக்கிற posting office assistant, clerk, ஸோ ஆஃபீஸ் பியோன் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன நீங்கள் இணைக்கணுங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியை இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அது எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்டான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அந்த போஸ்டல் கவரில் என்வலப் கவரில் வந்து so application for the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பதில் அதை வந்து நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.